ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் கிரேவி கேட்டிருந்தீங்க. மிளகு சீரகம் போட்டு மட்டன் கிரேவி பண்ண போகிறேன் பாருங்கள். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா காஞ்சிருக்கு சட்டி, நல்லா காயிட்டோம். சோம்பு கசகசா எடுத்திருக்கிறேன், ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லா காயிட்டோம் சட்டி. சோம்பு கசகசா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் சின்ன வெங்காயம். நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக வரட்டும். சின்ன வெங்காயம் பொன்னிறமாக வந்திருக்கு. ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சோம்பு கசகசா போட்டு இதை அரைச்சிருக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயும் நல்லா வதங்கட்டும். கல்லுப்பு கொஞ்சமாக தேவையான அளவு போட்டுக்குங்க. நல்லா வதங்கி பொன்னிறமாக வரட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம 1/4 கிலோ எடுத்து வச்சிருக்கிற ஈரல் சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ தான் எடுத்திருக்கோம். நல்லா ஈரல் வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த உப்பு, இந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்த உடனே நம்ம அடுத்த பொருள் சேர்க்கலாம். ஈரல் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். எண்ணெயிலேயே நல்லா சுருண்டி இருக்குது வதங்கி. இப்போ வந்து வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போட்டோம்.
நல்லா நல்லா வேக விடுங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி வேகிறதுக்கோசம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா அந்த ஈரல் வேகணும். நல்லா கொஞ்சம் வெந்து சுருண்டி வரட்டும். நம்ம இப்போ கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாம். லோ ஃப்ளேமில் வைங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லோவாக வச்சு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ திறந்துக்கலாம். நல்லா சுண்டி வந்திருக்கு. சீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கு. நல்ல டேஸ்டான ஈரல் பெப்பர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஒரு ஸ்லோவில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இறக்கிடுங்க. நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லா அருமையாக சுட சுட பெப்பர் ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சுட சாப்பாட்டில் வச்சு சாப்பிடும் போது அப்படி இருக்கும். ஓகே, நீங்கள் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. சுவையான மட்டன் ஈரல் மிளகு பெப்பர் கிரேவி ரெடி. ஸ்டவ்வோடு சமைக்கிறப்ப கொஞ்சம் லவ்வோடு சமைங்க.